வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் இப்போ எங்கே இருக்கேன்? இது என்ன வேர்ல்டு? ஓ, இதான் ஃபேண்டசி வேர்ல்டா? அப்போனா நான் வேறு உலகத்துலேருந்து இந்த உலகம் ரீஇன்கார்னேஷன் ஆயிருக்கேனா? என்ன இங்கே எல்லாமே கேண்டில்ஸாக இருக்குது, ஏன் எல்இடி பல்பெலாம் மாட்ட மாட்டாங்களா என்ன? என்ன இந்த உலகத்தில் எர்த்தை விட நாகரிகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கான் போல தெரியுது. இந்த வீடை பார்த்தா ரிச்சு மாதிரி தான் தெரியுது. ரிச்சு தான். அந்த உலகத்தில் நான் அதிக வேலை காரணமாக செத்துட்டேன். இந்த உலகத்தில் நான் ரீஇன்கார்னேஷன் ஆகியிருக்கேன். இது எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் போல தான் தெரியுது. நான் ரிச்சுன்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா அவ்வளோ அழகாக இருக்காங்க. இதனால் நான் ரிச்சாக இருக்கிறதுனால எனக்கு நான் யாருனா லவ் பண்ணேன்னா எனக்கு அந்த பொண்ணையை கட்டி வச்சுருவாங்க, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறமா ஏற முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எக்கி எக்கி ஏதோ பார்த்துட்டு இருக்கான். எதுன்னு பார்த்தோன்னா இப்போ தான் அவனை வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கான். அந்த ஜன்னலில் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கான் அவன். ஓ, நான் இந்த உலகம் இவ்வளோ பெருசாக இருக்குது, நான் இன்னும் குழந்தையாவே இருந்திருக்க பார்த்தியா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். தொட்டிலில் விட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா தானே என்னென்ன இருக்குன்னு தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டுருக்கான். ஓ, எங்கள் மாஸ்டர் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அங்கே நிற்கிறதுக்கு டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து காப்பாற்றிட்டாங்க நம்ம ஹீரோவை. என்னை எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க எனக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ஹீரோ ஏன்னா டியூக்கோட பையன், அதனால தான் அவனை அப்படி ப்ரீஷியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவன், ஏன்னா அவங்க அப்பா தான் இந்த பாதி கிண்டமே ஆள்றாரு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ 8 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க கீழே ஒரு ஸ்வாடு கடிக்குது. அதுக்கப்புறம் நான் இந்த கிண்டமோட ஒரு பெரிய நைட் ஆக போகிறேன், என்ன கியூ எனர்ஜி, அதுக்கப்புறம் ஆரெல்லாம் சூழட்டும் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இப்படிலாம் குருவம் தாண்டை பண்ணக்கூடாதுடா அப்படின்ட்டு அவங்க அப்பாவும் கொஞ்சம் புத்திமதி சொல்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் இவர் தான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிற மாஸ்டர், இவர் பேர் கோத்திக். ஓ, இவர் பேர் தான் கோத்திக்கா? நான் தான் உன்னோட மாஸ்டராக இருக்க போகிறேன், ஓகேவா, நீ என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருப்பியா அப்படிலாம் கேட்குறாரு. ஆ, கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் இது என்ன இது என்ன இது என்ன தான் இது அப்படின்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் 14 வருஷத்துக்கு அப்புறமா ஹார்டாக ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த மனுஷன் யாரா வெள்ளத்தோல் போட்டிருக்க ஒரு அரக்க போல் இருக்கான்டா இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். அதுக்கப்புறம் இன்னும் பத்தலை பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பயங்கரமாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு டியூக்கோட பையனாக இருந்துட்டு நீனா இவ்வளோ ஸ்லோவாக இருக்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு அவரும். உனக்கு இதெல்லாம் பத்தாது, நீ வந்து ஒரு பெரிய நைட் ஆகணும்னா உனக்கு இதெல்லாம் பத்தே பத்தாது, இன்னும் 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 என்னோட கண்ணை பாரு, நீ எங்கேயோ பார்க்குற என்னோட கண்ணை பாருடா அப்படின்லாம் அவர் ஹார்டாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. நான் எதுக்கு தான் இந்த கிராண்ட் டியூக்கோட பையனாக பிறந்தேன்னு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ சந்தோஷமான்ட்டு இப்போ ஃபீல் பண்ணி என்ன பையன். அதுக்கப்புறம் நான் என்னோடய காடஸை பார்க்க போய் ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டுருக்கான். அதாவது அவங்க இருந்தாங்களா நான் அவங்கக்கிட்ட போயிட்டு எனக்கு நியாயத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடஸை தேடி போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் எனக்கே தெரியல, ஆனால் நான் இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படிலாம் சொல்லி போயிட்டுருக்கான். அதாவது 16 வருஷத்துக்கு அப்புறமா அங்கே அதுக்கப்புறம் தீ பற்றிட்டு இருக்குது. என்னோடய காடஸ் கிட்ட கொஸ்ட்டு கேட்டே ஆகணும், என்னை காப்பாற்றுருங்க, என்னை யாருன்னா காப்பாற்றுங்க, இங்கே வந்து ஆர்க்ஸு அதிகமாக வந்துட்டாங்க, ஆர்க்ஸ் எல்லோரும் வந்துட்டாங்க. ஓ, இதான் அப்போனா சரியான நேரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். சார் கில்டர்ஸ், இங்கே வந்து நிறைய ஆர்க்ஸ் இருக்காங்க, நம்மளால் சமாளிக்க முடியாது, இதான் நம்மளோட எண்டாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க கூட இருந்தவங்களாம். அதுக்கப்புறம் ஆர்க்ஸு படையே திரண்டு வருது அப்படியே. நம்ம ஹீரோவும் இது எனக்கு சோடா பிடிக்கிறதுக்கான நல்ல டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஏ ட்ராஷ், அதாவது முட்டாளுங்களா, உங்களை எப்படி கொல்றதுன்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோவும். அதுக்கப்புறம் அவன் அப்படியே ஒரே ஸ்லாஷில் சாகடிச்சிட்றான். நான் அதிக எனிமீஸை இந்த கிங்டமில் பகைச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறமா காடஸை பார்க்குறான். அதுக்கப்புறம் என்னோட சன் டிராகனியா, லயன் டிராகனியா அப்படின்லாம் சொல்லிட்டுருக்காங்க அவங்களும். அதுக்கப்புறம் நான் ஒரு வழியாக காடஸை பார்த்துட்டேன், நான் காடஸை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. நான் உனக்கு ஒரு கொஸ்ட்டு தரேன், நீ வந்து உன்னோட ஹானரையும் ஃபெய்த்தையும் நிரூபிக்கணும், அப்படியே பண்ணுறேன் ஆரியானா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நான் ரியலி, அதாவது உண்மையாகவே காடஸை பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன கொஸ்டினால நான் அடிமையாகவும் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய ஹோலி நைட் ஆனேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு நான் வெட்டினேன் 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 வெட்டிக்கிட்டே இருந்தேன், எல்லாரையும் வெட்டிகிட்டே இருந்தேன். எதனா ஆர்ட்ஸை வெட்டினேன், காப்ளின்ஸை வெட்டினேன், ஈவில் கல்ட்டை எல்லாத்தையும் அழிச்சிட்டே இருந்தேன். அதனால் நான் ஒரு வார் காடாகவே ஆனேன். கிட்டத்தட்ட 70,000, அதாவது ஆர்க்ஸு, அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் உட்பட, சில்ட்ரன்ஸ் உமன்ஸ் உட்பட ஆர்க்ஸை தான் சாகடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் 35 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ஹீரோவோட
அப்பா அவனை லயன் ஹார்ட் கிங்டமோட கிங்கு டிராகனியா இறந்துடுறாரு. அதை கேட்டு அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை அடக்கம் பண்ண இந்த வாரம் முடிச்சுட்டு வரான். வந்தவொடனே அவனுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அவங்க அப்பாவை சாகடிச்சிட்டாங்க. யார் சாகடிச்சதுன்னா இந்த ஆர்ச்சிமேன் சொல்லக்கூடிய அந்த டீமன்ஸை சாகடிச்சிருக்காங்களாம் அந்த மியூசிஷியன்ஸை அப்படின்னு சொல்லி அவனும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறான். அதுக்கப்புறம் இதான் புது கிங்கை தேர்ந்தெடுக்க வேண்டியதற்கான நேரம் அப்படின்ட்டு அங்கே இருக்கவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காடஸ் ஹரியானா முன்னாடி போயிட்டு அவங்க முட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காடஸ் ஹரியானா கிட்ட கேட்குறாங்க. அவங்களும் அங்கே தோன்றி என்னோட அன்பான லயன் டிராகனியாவை நான் இந்த கிங்டமோட கிங்காக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கட்டளை போடுறாங்க. அதனால் நம்ம ஹீரோ உங்கள் கட்டளையை நான் கண்டிப்பாக ஏற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த கிங்டமோட கிங்காக மாறுறான். ஆனால் நான் இப்போ இந்த கிங்டமோட கிங்காக இருக்கேன், நான் இது எப்படி மாறணும்னு எனக்கு தெரில, ஆனால் இதான் உண்மை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கிரேட் வாரம் நடத்துகிறான். எதுக்காகனா அந்த ஆர்க்ஸை சாகடிக்கிறதுக்காக. நான் இந்த ஆர்க்ஸை வேட்டையாட சொல்ல அங்கே ஆர்ச்மேன்ஸ் இருந்தாங்க. அவங்களையும் ஒன்று விடாத அவங்களையும் சாகடிச்சேன். அந்த மெஜிஷியன்ஸால் எங்கள் அப்பா செத்துருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லி சாகடிச்சானுங்களே மொத்த பேர்.
நம்மளோட பேரரசர் ஒரு ஈவில் கல்ட்டு கூட சேர்ந்துருக்கார் அப்படின்னு தகவல் கிடச்சிச்சு. ஓ அப்போனா அவனையும் நான் அழிப்பேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் சபதம் மேற்கொள்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனை சாகடிக்க 96 பேர் செத்துக்கிறான். நான் இந்த எம்பையரை கடைசியாக தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா அங்கே இருந்த எல்லாரையும், அதாவது சிலைகளை எல்லாத்தையும் வச்சு கடைச்சிட்டான். அப்புறம் நான் உங்களுக்கு 3 மில்லியன் ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்ட்டு கத்திட்டு இருக்கான். ப்ளீஸ் என்னோடய ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நீ இன்னும் திருந்தலை அப்படிலாம் நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கேபிட்டலில் போயிட்டு அவன் வந்து 3 மில்லியன் மக்களோடு அவனும் செத்துடுறான். அதனால் ஒரு பெரிய சமன் பண்ணுறான், ஒரு மாஸ்டரை பெருசாக சமன் பண்ணுறான். அந்த மாஸ்டரும் அங்கே சமன் ஆகிடுது. இதான் வந்து நம்மளோட கடைசி தருணம்னு நினச்சிட்டு நீங்கள் வாங்க, உங்களோட உயிரை தருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். 121 வருஷத்துக்கு அப்புறமா நான் என்னோடய பெஸ்ட்டை ட்ரை பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் இங்கே வந்து உயிரிழப்பு அதிகமாக தான் இருந்துச்சு. இது என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. இங்கே வந்து உங்களோட அப்பா இறந்துருக்காரு, அது கூட நீங்கள் பெருமையாக நினைக்கணும். லயன், அதை நீங்கள் சொல்கிறீங்களா, அது எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்ட்டு இவனும் கொஞ்சம் பெருமையாக தான் ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் நான் அதை சந்தோஷமாக தான் ஏற்றுப்பேன் அப்படின்னு அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னோடய படைகளே உங்களுக்கு நான் கட்டளையிடுறேன், நம்ம இந்த ஈவில்தனமான எல்லாத்தையும் கண்டிப்பாக அழிப்போம், ஒரு நாள் சுதந்திர நாட்டை பெறுவோம் அப்படிலாம் பயங்கரமான ஸ்பீச் கொடுக்குறான். அதுக்கப்புறம் என் கூட காடஸே இருக்காங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, காடஸ் நம்மளை வழி நடத்துவாங்க அப்படிலாம் நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். நீங்கள் உங்களோட கோபத்தை, அதாவது உங்களோட அன்பார்ந்த எல்லாரையும் அவங்க அழிச்சாங்களே, அதுக்கான மொத்த கோபத்தையும் அவங்க மேலே காமிக்க போகிறோம் நம்ம இப்போது. அதை நல்லா யோசிச்சு பார்த்துருங்க. நீங்கள் வந்து உங்களோட மெமரிஸை மறக்காதீங்க, அதை நீங்கள் மறக்கவே கூடாது. அதை நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு டைமும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நம்ம கூட நம்மளோட காடஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த படியை வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் உனக்கு நான் எப்பயுமே துணையாக இருப்பேன்டா அப்படின்ட்டு அந்த காடஸும் கொஞ்சம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆனப்படி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போது லயன் ஆர்ட் கிங்டம் ஈவில் தனமான எல்லாத்தையும் அழிக்க கிளம்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த படியை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போயிடறான். அப்புறம் இது முடிய ஒரு வின்டர் ஆகிடுச்சு, ஆனாலும் இன்னும் முடியலை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அதை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து எல்லா டீமன்ஸ்லேயும் சாகலைனாலும் ஒரு சிலது செத்து போயிருக்கு. அதுக்கப்புறம் அதாவது அந்த ஈவில்தனமான விஷயத்தை இவங்க வந்து அவங்களோட அடிமைகளை முன்னாடி வச்சு அவங்க பாதுகாப்பு கவசமாக அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க, அடிமைகளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து நிறைய பேரை சாகடிச்சிட்டே இருக்கான். அந்த ஆர்ச்மேன்ஸ் உட்பட எல்லாரையும் சாகடிச்சிட்டே இருக்கான். இந்த டீமன் லார்ட்ஸ், பல டீமன் லார்ட்ஸ், பல ஆர்ச்மேன்ஸ் எல்லாரையும் சாகடிச்சிட்டே இருந்தேன். இருந்தாலும் இந்த ஹோலி நைட் எல்லாரையும் பாதுகாக்க முடியலன்ற கோபம் தான் எனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கடுத்து 217 வருஷம், அடுத்து இன்னொரு வின்டரு எண்டாகவே போகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இன்னும் சண்டை போட்டுனே இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அடித்து முடிக்கணும், அழித்து முடிக்கணும், எல்லாரையும் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கடுத்து 256 வருஷம் ஆகுது இது முடிய அப்படின்னு சொல்லக்கூடாது. முடியலனாலும் அந்த கேட், அதாவது டீமன் கேட்டை கண்டுபிடிச்சிட்றான். அதுக்குள்ளே போயிட்டு அந்த டீமன் கேட்டையே டெஸ்ட்ராய் பண்ணிடுறான். நீங்கள் இங்கேருந்து எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது, நீங்கள் இங்கேயே தான் என் கூடயே மாட்டிக்கிட்டு சாக போகிறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிடுறான். நான் சாக போகிறதில்ல, நீங்கள் தான் சாக முடியும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு இங்கே இருக்க மொத்த டீமன்ஸையும் சாகடிக்க ஆரம்பிச்சுக்கிறான். வெட்டுறான் வெட்டுறான், நீங்கள் தானே எங்கள் அப்பாலாம் சாகடிச்சிங்க, இங்கே இந்த மனித குலத்தையே அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 300 வருஷமாக அந்த டீமன்ஸையே அழிக்கிற வேலையில் ஏற்படுறான். எல்லா டீமன்ஸையும் ஒரே ஸ்லாஸில் சாகடிக்கிறான். அவ்வளோ பலமாக இருக்கான். அதுக்கப்புறம் சரி எல்லாமே முடிஞ்சிச்சுல்ல, ஆல்ரைட்டா வாங்க அங்கே என்ன அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏய் இங்கே வாங்க, ஏய் இங்கே வாங்க, எல்லோரும் இங்கே வாங்க, யாரோ ஒருத்தன் ஒரே ஸ்லாஷில் இந்த மான்சர் கடியை முடிச்சிருக்கான். அப்படியே அண்ணாந்த பார்க்க சொல்ல நம்ம ஹீரோ நிற்கிறான். ஏய் முட்டி போடுங்கடா, முட்டி போடுங்கடா அப்படின்ட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படக்கூடாது, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் நீங்கள் யாருன்னு கேட்ட பிறகு அந்த பதில் எப்போ தான் சொல்கிறான், நான் வந்து லயன் கிங் அப்படிலாம் சொல்கிறான். நான் வந்து லயன் ஹார்ட்டோட எம்பரர் அப்படிலாம் சொல்லிவிட்டு நான் தான் லயன் டிராகனியா லயன் ஹார்ட் அப்படின்லாம் சொல்லி மாசா நிற்கிறான். என்ன நீங்கள் 300 வருஷமாக நீங்கள் இங்கேயே இருக்கீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு ஷாக் ஆகுது. அதுக்கப்புறம் ஓ 300 வருஷம் கடைஞ்சிச்சா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். டீமன்ஸோட எண்ணிக்கை வந்து 0. இப்போ தான் எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும். The king is returned. இப்போ தான் இந்த கதை சுறுசுறுப்பாக ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இங்கேயே முடிக்கிறேன். Thank you, bye bye.